இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் எதை சாதிக்கணும்னாலும் எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு தெரியலங்க. நான் வந்து நிறைய விஷயம் செஞ்சு பார்த்துட்டேன். நல்ல நேரம் பார்த்துட்டேன், அந்த நேரம் பார்த்துட்டேன், இந்த நேரம் பார்த்துட்டேன். இது மட்டும் இல்லைங்க, அதிசூட்சமத்தையும் கற்றுக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ். ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குது, எந்த நேரத்தில் ஆஃபீஸ் மீட்டிங் நாள் ஃபுல்லாக நடக்குது, இல்லை ஒரு பர்டிகுலர் டைம், அந்த பர்டிகுலர் டியூரேஷனுக்குள்ளேயே எந்த நேரத்தில் நம்ம பேசினா அது சக்ஸஸ் ஆகும். அதாவது நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குதுங்க எங்கிட்ட, மக்கள் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லி பாருங்களேன், ஒத்துப்பாங்க. ஸோ வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பஞ்ச பட்சி சாஸ்திரம் 5 பட்சிகள் இருக்கு பாருங்க. வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். இந்த 5 பட்சிகளை வச்சு நம்ம சித்தர்கள் இருக்காங்க பாருங்க, இவங்க ஒரு பெரிய ஒரு ஃபார்முலாவே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் எதை சாதிக்கணும்னாலும் எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு தெரியலங்க. நான் வந்து நிறைய விஷயம் செஞ்சு பார்த்துட்டேன். நல்ல நேரம் பார்த்துட்டேன், அந்த நேரம் பார்த்துட்டேன், இந்த நேரம் பார்த்துட்டேன், எல்லா நேரமும் பார்த்துட்டு ஒரு விஷயம் செய்கிறேன், எனக்கு இன்னமும் தெரியல, ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா உங்களோட பட்சி என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பட்சி எந்த நேரத்தில் அதிகார பட்சியாக இருக்காங்க, அந்த பட்சி எந்த நேரத்தில் படுபட்சியாக இருக்காங்க, அந்த பட்சி எப்போ ஊனில் இருக்காங்க, அந்த பட்சி எப்போ அரசில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள், இது மட்டும் இல்லைங்க, அதிசூட்சமத்தையும் கற்றுக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் தான், வெற்றி தான். இன்னொன்று, நீங்கள் ஒருத்தர்கிட்ட இப்போ பேசும்போது எந்த நேரத்தில் பேசணும், ஒரு பிஸ்னஸ்க்காக பேச போகிறீங்க, ஒரு கல்யாணத்துக்காக பேச போகிறீங்க, ஒரு நல்ல விஷயம் வாங்க பேச போகிறீங்க, ஒரு வீடு வாங்குறதுக்காக பேச போகிறீங்க, ஒரு நிலம் விற்கிறதுக்காக பேச போகிறீங்க, எதற்காக நீங்கள் பேசினாலும் எந்த நேரத்தில் பேசுனா நம்ம பேசுகிறது அங்கே எடுபடும், நம்ம பேசுகிறது அங்கே ஜெயிக்கும். ஒரு மீட்டிங்கில் போய் உட்காந்து பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குது, எந்த நேரத்தில் ஆஃபீஸ் மீட்டிங் நாள் ஃபுல்லாக நடக்குது, இல்லை ஒரு பர்டிகுலர் டைம், அந்த பர்டிகுலர் டியூரேஷனுக்குள்ளேயே எந்த நேரத்தில் நம்ம பேசினா அது சக்ஸஸ் ஆகும், அது தெரிஞ்சு அந்த நேரத்தில் நம்ம டைம் ஒதுக்க முடிஞ்சால் முன்னாடியே கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ 3:29லேருந்து 3:45 நான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பித்தாலே கூட போதுங்க, நீங்கள் ஃபுல் டைம் அதில் பேசணும்னு கூட இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பித்தாலே ஒரு நிலம் எதுக்காக இருந்தாலும் சரிங்க, பேச ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். நீங்கள் ஒரு ஐடியா புதுசாக செம்ம ஐடியா கிரியேட் ஆயிருக்குங்க, எங்கள் ஆஃபீஸில் சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, உங்கள் பட்சி சூப்பராக இருக்கிற நேரத்தில், நல்ல நேரம்னு சொல்லுவோம் அதை, அந்த நேரத்தில் நீங்கள் போய் சொல்லுங்கள், நிச்சயமாக உங்கள் ஆஃபீஸில் ஒத்துப்பாங்க, உங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குதுங்க எங்கிட்ட, மக்கள் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லி பாருங்களேன், ஒத்துப்பாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு செயல்களும் நேரம் காலம்னு ஒன்று பார்த்து செய்யணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது நம்ம நல்ல நேரம் பார்க்குறது. சில நேரங்களில் நம்ம ஜோதிடர்கிட்ட போய் இப்போ எனக்கு ஜோதிடர்கிட்ட நார்மலாக எப்போ போய் கேட்போம், கல்யாணம், வீடு வாங்குறது, பிஸ்னஸ் செய்கிறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயமா தான் ஜோதிடத்தை போய் பார்ப்போம். ஆனால் பஞ்சபட்சி சாஸ்திரம் நீங்களே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தில் எதை செய்யணும் நீங்களே தெளிவாக முடிவெடுத்து நீங்களே செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு உதவியும் யாரையும் ஜோதிடரை தேடணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நீங்களே ஜோதிடர் ஆகலாமான்னு கேட்டால் இது ஜோதிடம் கிடையாது. சாதாரணமாக இருக்கிற எல்லாருமே கற்றுக்க வேண்டிய விஷயம் தான். எனக்கு ஜோதிடம் தெரியாது, எனக்கு ஒன்றுமே பஞ்சபட்சினா எனக்கு ஒன்றும் தெரியாது, இப்போதாங்க முதல் தடவை இந்த பதிவை பார்த்து இப்போதாங்க இந்த வார்த்தையை கேள்விப்படுறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம அந்த பேசிக்லேருந்து சொல்லி கொடுத்துருவோம். எப்படி பட்சி பார்க்கணும், பட்சினா என்னது, பட்சியோட தன்மை என்னது, பஞ்சபூதங்களுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் என்ன இருக்குது, பஞ்சபட்சிக்கும் சம்பந்தம் என்ன இருக்குது. இதில் முக்கியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம திதி சூன்ய பரிகாரம் கற்றுப்போம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. திதி சூன்ய பரிகாரம் என்னன்னு கேட்குறீங்களா? அங்கே வாங்க சொல்லித்தரேன். நம்ம பிறந்தது நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆன இருப்பாங்க பாருங்க. அந்த முன்னோர்கள் இறந்த திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. அது வந்து சூன்யம்னு சொல்லுவாங்க. சூன்யம்னா ஜீரோ, ஒன்றுமே இல்லை, ஒரு வேல்யூம் இல்லை. அப்போ நீங்கள் திதி சூன்யம்னா நீங்கள் பிறந்த திதியை ஜீரோவாக இருக்கும்போது நீங்கள் வாழ்க்கையில் பெரிய விஷயங்கள் சாதிக்கவே முடியாது. எதை செஞ்சாலும் முயற்சி நல்லா இருக்கும், முடிய ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, இப்படி தான் இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்காக தான் திதி சூன்ய பரிகாரம். அதை செஞ்சாலே வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம விளக்கமாக கற்றுக்கலாம். டே டு டே லைஃப்பில் எப்படி பயன்படுத்தணும்னு கற்றுக்கலாம். முக்கியமாக பஞ்சபட்சி சாஸ்திரத்தை கணித முறை கற்றுக்கலாம். இதெல்லாம் யாரோ ஒருத்தங்க கற்றுக்க வேண்டியது கிடையாது. நம்ம கற்றுக்க வேண்டியது நம்ம கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் முன்னேறணும். என் வாழ்க்கையில் நான் முன்னேறணும், நான் தான் கற்றுக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம கற்றுக்கிட்டு நம்மளே வாழ்க்கையில் முன்னேறலாம். இதை பற்றி இன்னும் டீட்டெயில் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. 21ஆம் எப்பயுமே காலையில் 6 to 7 தாங்க கிளாஸ் நடக்கும். இதில் 6 to 7 class என்னால் அட்டன் பண்ண முடியாதுன்னு யோசிச்சிங்கனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரெக்கார்டிங் கொடுத்துரும். நீங்கள் எனி டைம் நீங்கள் பார்த்துக்கலாம். 14 டேஸ் கிளாஸ் இது, கிட்டத்தட்ட 3 வாரம் வரும். சாட்டர்டே சண்டே கிளாஸ் இருக்காது. சரிங்களா? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தெரிஞ்சிருக்கிற வேண்டிய விஷயம் ரெண்டு. ஒன்று பஞ்சபட்சி சாஸ்திரம், இன்னொன்று சரசாஸ்திரம். இது ரெண்டுமே தெரிஞ்சிருந்தாலே இந்த நம்ம சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க, பழைய பெரியவங்களாம் சொல்லுவாங்க, சரம் அறிந்தவனும் சரசம் படாதே, அதாவது போயிட்டு அவங்ககிட்ட முறைச்சி காட்டிருக்காத. பஞ்சபட்சி அறிந்தவன் பட்சி அறிந்தவனும் பகைத்து கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பட்சி அறிந்தவன்பா பட்சி பஞ்சினா பஞ்சபட்சி, பஞ்சபட்சி தெரிஞ்சவன்பா அவங்ககிட்ட போய் எதுவும் முரண்டெல்லாம் பிடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த சாஸ்திரம் கற்றுக்கிட்டு இருக்கீங்களோ இல்லையோ, இந்த ரெண்டு சாஸ்திரம் கற்றுக்கோங்க. அதுவும் இப்போ பஞ்சபட்சி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, இதை கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் சூப்பராக டெவலப் ஆகலாங்க. நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆக தான் நடக்கும். சரிங்களா? வாங்க கற்றுக்கலாம். வாழ்க வளமுடன்.